சிங்கப்பூரில் இப்போ சென்னை வாசம்தான், எங்கும் சென்னை பிராண்டின் சமையல் மேஜிக் தான். சென்னை பிராண்ட் பொன்னி ரைஸ், அன்புள்ள லேடிஸ் சாய்ஸ். சென்னை பிராண்ட் பாஸ்மதி பிரியாணி ருசி.
சூப்பர்.
மணிமணியாய் துவரை தால், ஹெல்தி டேஸ்டி சன்ஃப்ளவர் ஆயில்.
இவையாவும் உங்களுக்காக சென்னை ட்ரேடிங் சூப்பர் மார்ட் தயாரித்து வழங்கும் புதிய அறிமுகம்.
நம்ம சென்னையே இப்போ சிங்கப்பூர்ல.
எல்லாம் சென்னை பிராண்ட்.
வந்தே மாதரம். இந்த சிறைவாசி நளினி இருபத்தாறு அரு இருபத்தாறு ஆண்டுகள் சிறையில் இருக்கும் நளினி ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர்ல. அதுக்கு நாம் தமிழர் சீமான் அணிந்துரை கொடுத்திருக்காரு. அந்த புத்தகத்தின் பெயர் ராஜீவ் கொலை மறைக்கப்பட்ட உண்மைகளும் பிரியங்கா நளினி சந்திப்பும் அப்படிங்கிறது தலைப்பு. அதுல நம்ம சீமான் வந்து நிறைய பேர் ரொம்ப நல்லவங்க, ஹரிபரந்தாமன் ஒரு ரொம்ப நல்லவர், வைகோபாலசாமின்னு ரொம்ப ரொம்ப நல்லவர், கொளத்தூர் மணி, ஏக்கலைவன், வக்கீல் புகழேந்தி அவர் தான் இந்த புத்தகத்தை கொடுத்தவர். அவர் கொஞ்சம் மனசாட்சி இருக்கும் போல தெரியுது அவரு. அப்புறமா நம்ம திருமாவளவன், இவங்கெல்லாம் எழுதியிருக்காங்க. அவங்களெல்லாம் கடத்தி கடத்துறாங்க போங்க. கொளத்தூர் மணி வேற கொடுத்தாரு. அதுல இருபத்தாறு ஆண்டுகள் கொடுஞ்சிறைவாசம் யாரு? நம்ம சீமான் அணிந்துரைக்கு தலைப்பு. இந்திய சிறை வரலாற்றில் அக்கா நளினி அளவுக்கு எந்த ஒரு பெண்ணும் இவ்வளவு நீண்ட காலம் சிறையில் இருந்ததில்லை. இந்த வழக்கில் விடுதலை பெறுவதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் அக்கா நளினிக்கு இருந்தாலும் இந்த வழக்கு முன்னாள் பிரதமரின் கொலை வழக்கு என்பதாலேயே விடுதலை மறுக்கப்பட்டிருக்கிறது. பேசுறதெல்லாம் நல்லா பேசுறாரு, எழுதுறதும் சூப்பரா எழுதுறாரு, செயல தான் டம்மி டம்மி பீஸா இருக்காரு அவரு. இந்தியாவை பெண்ணாக உருவகம் செய்து இருக்கின்ற நதிகளுக்கெல்லாம் பெண்களின் பெயர்களை வைத்து பாரதா மாதா என்று தேசத்தை கொண்டாடுகின்ற இந்தியா தான் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு பெண்ணை சிறை கொட்டடிக்குள்ளே வைத்து துன்புறுத்துகிறது. வேறெங்கும் நடந்தேறா பெரும் கொடுமை இது. அடக்குமுறைகளின் ஆதிக்க சின்னமான சிறை அப்படின்னு ஆரம்பிச்சு மானிட வாழ்க்கையெல்லாம் சொல்றாரு. அப்புறம் ஒரு இடத்துல சொல்றாரு, நெஞ்சம் வெடித்து சிதறுகிறதா. அவர் நெஞ்சம் வெடித்து சிதறுதான். ஈழ மண்ணில் இடுப்ப ஈழ மண்ணில் இன படுகொலை நடந்து ஓராண்டு முடிந்திருந்தது. அந்த பேரவலத்தின் அதிர்ச்சியில் இருந்து மீள்வதற்குள் தமிழக மீனவர்களை இலங்கை ராணுவம் தொடர்ந்து தாக்கிக் கொண்டிருந்தது.
அதை கண்டித்து ஒரு தொடர் முழக்க போராட்டம் சென்னை பார்முனையில் நடந்தது. என்னமோ இலங்கை பேரழிவுக்கு பிறகுதான் மீனவரனை சொல்றதா அவர் கதை விட்டுட்டு இருக்காரு. அவன் சுட்டுட்டு இருக்கான், ரொம்ப காலமா சுட்டுட்டு இருக்கான். அவர் தொடர் முழக்கம் பண்ணாராம். அங்கேதான் எங்கள் மீனவர்களை அடித்தால் இங்கே உங்கள் மாணவர்களை திருப்பி அடிப்போம் என்று பேசினேன். அடிப்போம் என்று கூறவில்லை, திருப்பி அடிப்போம் என்று பேசியதற்கே தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்து வேலூர் மத்திய சிறையில் அடைத்து விட்டார்கள். அதனாலதான் புள்ள பயப்புள்ள பயந்து போய் கிடக்குது போல இருக்கு. அடிச்சு பேசுனதுக்கே உள்ள போட்டானா நம்ம கேசு கேசுன்னு போட்டோம்னா தூக்குல போட்டுருவாங்க போல இருக்குன்னு பயந்துதான் இந்த ராஜீவ்காந்தி கேஸ்ல வாயை திறக்க மாட்டேங்கிறார் போல தெரியுது. அப்புறமா பெரிய கொடுமை கொடுமை கொடுமைன்னு எழுதுறார். சிறைச்சாலையில அப்பேற்பட்ட கொடுமையா, அப்பாவியா நளினி அப்பாவியா, அவ்வளவு ஆவணங்கள் இருக்கான் உச்ச நீதிமன்றத்துல உயர் நீதிமன்ற தீர்ப்புல எல்லாம். அதெல்லாம் ரைட்டு. தியாகராஜன்கிறவர் பெண் என்று பாராமல் இந்த மாதிரி தியாகராஜன் எஸ்பி பண்ணிருக்க கொடுமை இருக்க, அவரு ரொம்ப தியாகராஜன் அப்படி பண்ணல, அவர் பாவம் அப்ப உட்காந்துருப்பாரு. ஏன்னா ஆள் பேர் மாத்தி எழுதிட்டாங்கன்னு நினைக்கிறேன். கொடுமைப்படுத்துறது வேற ஒரு ஆளா இருக்கும். ஆனா அவரு பேர் தெரியாம தியாகராஜன தியாகராஜன் எழுதியிருக்கிறாங்க, சினிமா எழுதியிருக்கிறாங்க அவரை பத்தி. அவரை வந்து யாரையுமே பார்க்க வரல பார்க்க வரல. நான் போய் வேலூர் ஜெயிலில் இருக்கும்போது தான், தேசிய பாதுகாப்பு சட்டத்துல ஜெயிலில் இருக்கும்போது தான் எழுபதனாயிரம் தம்பிகள் போய் பார்க்க பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களா அவங்க. அப்புறம் என்ன ஜெயிலாது, எழுபதாயிரம் பேர் பாக்குறாங்கன்னா அது ஜாலியா இருந்திருக்கான்னு அர்த்தம். அது ஒரு கொடுமையா கொடுமை அனுபவிச்சுட்டு இருக்காங்களாம். வைகோபாலசாமி அண்ணனும் கொளத்தூர் மணி அண்ணனும் தான் போய் போய் பார்த்துட்டு வந்தாங்களா, வேற யாரும் பார்க்கலையா அப்படின்னு சொல்றாரு. இது எதுக்கு நான் சொல்றேன்னா, நான் விடுதலையாகி வெளியே வந்த நிமிடமே எழுது எழுவர் விடுதலையே, இந்த ஏழு பேர் உள்ள இருக்கான்ல, எழுவர் விடுதலையே இன விடுதலை என்ற முழக்கத்தை வச்சுட்டாரு. எப்போ அப்படி வச்சுட்டேன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர்ல இந்த புக்குல எழுதுறாரு, எழுவர் விடுதலையே இன முழக்கம் அப்படின்னு. அப்புறமா ஏன்னா புக்கை ஸ்பான்டேனியஸா வரமாட்டேங்குது, இந்த புக்கை படிச்சா தான் நமக்கு கரெக்டா இருக்கும். ஒரு இடத்துல எழுதுறாரு, நம் இதயத்தில் இடியை இறக்கி இடியை இடியையே இறக்கி வைத்துட்டார் நளினி. எல்லாத்தையும் தாங்கிக்கிறார், இடியை தாங்கிக்கிறார், எல்லாத்தையும் தாங்கிக்கிறார். ஒரே ஒரு வழக்கு தியாகராஜன் அவர் தான் பயங்கர கொடுமை பண்ணியிருக்காரு. நிர்வாணப்படுத்தி உன்னை என்ன பண்ணுவோம் பாருன்னு நளினியை மிரட்டி இருக்காரு. உன்னை நிர்வாணப்படுத்தி லாக்கப்ல விட்டுருவோம், போலீஸ்காரனை உள்ள விட்டா என்ன ஆகும் தெரியுமில்லன்னு மிரட்டி இருக்காராம். அந்த தியாகராஜன் இப்ப பேரறிவாளன் வழக்குல நான் ஒரு வரியை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்துல சொல்லியிருக்காரு. வேற எங்கேயும் போக வேண்டாம். சீமானுக்கு இந்த வழக்கு வழக்குல ராஜீவ் கொலை வழக்குல சத்தியமா வாய்ப்பு தொடர்பு இருக்க வாய்ப்பு இல்லை. ஏகப்பட்ட படம் வச்சிருக்காரு. போராட்டம் தானே வாழ்க்கை, போராட்டம் இல்லாத வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா அப்படின்னு. அது போராடு, ஸ்டெர்லைட்ல போய் போராடு, பெட்ரோல் கொண்டு போடு, அதெல்லாம் போடு, அது ஒரு பக்கமா ஜாலியா வச்சுக்க. உச்ச நீ சும்மா ட்ரை பண்ணி பாரு. நீ ஒரு கேஸ் போட்டா போறாது, சீமான் போடு. சீமான் கூட ஒரு ஆயிரம் பேர் இருக்கிறீங்கல்ல, ஆளு கையில காசு வச்சிருக்கீங்கப்பா, ஒரு நாலு காரை வித்துருக்க, காசு இல்லைன்னா நாலு காரை வித்துட்டு சுப்ரீம் கோர்ட்ல இந்த தியாகராஜன் எப்படி போய் சொன்னாரு, அந்த தியாகராஜன் மீது நடவடிக்கை எடுக்கணும், அவர் நளினி அக்காவை இப்படி இப்படி எல்லாம் கொடுமைப்படுத்திருக்காரு, இப்படி இப்படி எல்லாம் கொடுமைப்படுத்திருக்காரு, அந்த அக்கா ஐநூத்தி அறுபத்தி ஒரு பக்கத்துக்கு ஒரு புக் எழுதியிருக்காங்க அப்படின்னு இந்த புக்கை கொண்டு கொடுத்து தியாகராஜன் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கேட்க துப்பு இல்லைன்னா துப்பு இல்லைன்னா எழுவர் எழுவர் விடுதலையா இன விடுதலை, எழுவர் விடுதலை ஆக போறது இல்ல, உன் இனமும் விடுதலை ஆக போறது இல்ல. என்னடா ஆளு நீங்களா? படிச்சா ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த புக்ல அந்த புக்கு வந்து பிரிவினைவாதிகள் எல்லாம் பூரா பிரிவினைவாதத்தை பத்தி தான் பயங்கரமா நளினி எழுதல. இது நளினி சொன்ன சில விஷயங்களை வச்சுக்கிட்டு இருக்காங்க. பாக்கி எல்லாம் பொய் பொய் பொய். எவ்வளவு தூரத்துக்கு இந்த நாட்டுல ஒரு விஷத்தை ஊன்ற முடியுமோ அந்த விஷத்தை இந்த புக்ல ஊண்டிட்டு இருக்கிறாங்க. மத்திய அரசாங்கம் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்குன்னு தெரியல எனக்கு. அதனால இது சீமானுக்காக. சீமான் உண்மையிலே கொஞ்சமாவது கத்தி பேசினா போறாது. முருகன் முப்பாட்டேன் முருகன் முப்பாட்டேன், இந்து மதம்ங்கிறது தமிழ் மதம் கிடையாது, அது வேற இது வேற அப்படின்னு சொல்லி இந்த பேசி பேசி இந்த பசங்களை எல்லாம் கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுருக்காங்க. திமுக காரன் அப்படித்தான். இருப்பது ஓர் உயிர் போகணும் தமிழத்துக்கு, தமிழ் எங்கள் உயிர், ஆஹ் என்னால உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு, இப்படி இப்படிலாம் பேசி கடைசியில தமிழை தான் காண வீட்டுல எல்லாம் mummy daddy mummy daddy mummy டாடின்னு சொல்லி திரிறாங்க அம்மா அப்பா விட்டுட்டு. திமுக காரன் அப்படி பேசி ஐம்பது வருஷம் ஆட்டையை போட்டு சிங்கிள் டிவி லாட்டரி அடிச்சவெல்லாம் நீ பெரிய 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 பணக்காரன் ஆயிட்டான். அந்த மாதிரி சும்மா பிலிம் காட்டிட்டே இருக்காத. கையில காசு இருக்குல்ல, போ சுப்ரீம் கோர்ட் ஒரே ஒரு வழக்கு சும்மா ட்ரை பண்ண, ஒரு ஐநூறு பேர் போய் ஒரு பெட்டிஷன் போடுங்க லைனா. இந்த வாரம் எங்கள் வாரம் இன போராட்டம், இன விடுதலைக்கான போராட்டம், இன விடுதலை பெற்று ஏழு பேர் விடுதலை, இன விடுதலை அப்படின்னு பேசினா போறாது. அங்க போய் வழக்கு போடு, நம்பு உச்ச நீதிமன்றத்தை நம்பு, ஒரு வழக்கு போடு, தியாகராஜ மேல நடவடிக்கை எடு. எல்லாரும் ஒரு சிபிஐ டைரக்டர் பெட்டிஷன் அனுப்புங்க, பதில் வரமாட்டான். பத்தே நாள்ல போய் சிபிஐ டைரக்டரேட்டுக்கு பதில் கொடுக்க சொல்லி ஒரு டைரக்ஷன் கேளுங்க. சுப்ரீம் கோர்ட் ஆடி போகுதா இல்லையா பாரு. அதெல்லாம் செய்யாம சும்மா ஊர் ஊரா போய் ஊர் ஊரா போய் இந்த சின்ன பசங்க எல்லாம் ஆப்பாயில் பசங்க எல்லாம் ஏன் இனா ஏன் இனா முருக முப்பாட்டன் தமிழ் இது இந்து உளறி கொட்டாங்க. புரியுதா? சீமான் முடிஞ்சா இல்லைன்னா இதோட ஏற கட்டிட்டு போயிரு, கேவலப்பட்டு போயிடும். வைகோபாலசாமி கேள்வி ரகசியம்லாம் இருக்கு போல தெரியுது. அவர் கையில அவர் ரகசியம் உங்ககிட்டயும் இருக்கு, ஆனா உன்னால வாயை திறக்க முடியாது, அது ஏன்னு தெரியல எனக்கு. அதனால சுப்ரீம் கோர்ட்ல போய் தியாகராஜன் மேல நடவடிக்கை அவ்வளவு கொடுமையா, தியாகராஜன் அவ்வளவு கொடுமை பண்ணியிருக்காரு. அந்த எங்க எங்களை எனக்கு நானும் அந்த ஆபீஸ்ல தான் இருந்தேன், ஆனா எனக்கு அவரு இவ்வளவு கொடுமை பண்ணிருப்பாரான்னு எனக்கு தெரியல. பாவியா உட்காந்து மரத்துல உட்காந்து எழுதிட்டு இருப்பாரு, அவ்வளவுதான். நாங்க டைப் அடிச்சு கொடுக்குற பேப்பரை அவர் எழுதிட்டு இருப்பாரு. லைன் விட்டதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தவங்க தான் லைன். அவர் சொல்லுவாரு, இந்த பேப்பர் இப்படி எழுதி கொடுத்தாரு, இன்னாரு உட சொன்னாருன்னு சொல்லி, அப்பதான் விசாரணை வரும். அதை விட்டுட்டு சும்மா கதை அடிச்சுக்கிட்டு எழுவர் விடுதலையே இன விடுதலைன்னு பேசிக்கிட்டு இருந்தா போறாது கண்ணா. முடிஞ்சா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போ, இல்ல வாழ சுருட்டிக்கிட்டு எங்க வெளிநாட்டுல போய் இருக்கிற பணத்தோடு ஜாலியா இரு. ஜெயஹிந்த்.